வணக்கம் நண்பா, welcome back to Gold vel Official channel. இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு. ஆனா இது சைனாவுக்கு ஒரு தொல்லை தர விஷயமா மாறி இருக்கு. அதுக்கு காரணம், மாலத்தீவு வந்து இது வரைக்கும் சைனாவுக்கு மட்டும்தான் சப்போர்ட்டா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியே டோட்டலா மாறி இந்தியாவுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது சைனா வந்து இந்திய பெருங்கடலில் ஆதிக்கம் வந்து இனி இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இன்னைக்கு பதிவில் பார்க்க போறோம். அதே மாதிரி சைனா வந்து இந்தியாவுக்கு தொல்லை தர மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம், லடாக்கில் ரெண்டு முக்கியமான பகுதி வந்து இந்தியாவுக்கு சொந்தம் கிடையாது, இனி சைனாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய மேப் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இன்னைக்கு பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட், இந்தியா மற்றும் மாலத்தீவு ரெண்டு வெளியுறவுத்துறை அமைச்சரும் ரீசண்டா ஒரு முக்கியமான மீட்டிங்ல ஈடுபட்டாங்க. அப்பொழுது மாலத்தீவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. நாங்கள் வந்து இந்தியா வந்து நல்லா வந்து சப்போர்ட்டா இருப்போம், அதே மாதிரியே மாலத்தீவு வந்து நாங்கள் தேவையான உதவிகளை இந்தியா செய்ய தயாரா இருப்பதாக சொல்றாங்க. ஆக்சுவலா அவர்களுக்கு எந்த மாதிரி உதவிகளை நம்ம செய்ய போறோம்னா, இனி வருங்காலத்தில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை மாலத்தீவுல பண்ண போறோம். அதே மாதிரியே இனி வந்து ட்ரேடிங் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது. அதாவது ரெண்டு நாட்டுக்குரிய வாணிபம் வந்து அதிகமா பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரியே இந்தியா வந்து கடன் உதவி செய்ய தயாரா இருக்கிறாங்க. இது எல்லாமே வருங்காலத்தில் மாலத்தீவை வந்து நல்லா டெவலப் பண்றதுக்கு இந்தியா உதவி செய்ய போறாங்க. ஆக்சுவலா இது வந்து கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் வந்து இதற்கான மீட்டிங் வந்து நடந்தது. இப்பொழுது ஃபைனலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி வந்து இந்தியா மற்றும் மாலத்தீவு நன்றாக இருக்க மூணு முக்கியமான திட்டத்தை ஆல்ரெடி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்தியா வந்து ஆறுநூறு மில்லியன் டாலருக்கு மேல மாலத்தீவுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் முக்கியமா ரீசெண்ட் டைம்ல six point seven four kilometre வந்து புதுசா ரோடு போடுறதுக்கு, அதாவது புதுசா பிரிட்ஜ் ரோடு கட்டுறதுக்கு இந்தியா வந்து உதவி செஞ்சிருக்காங்க. அதனுடைய மொத்த பட்ஜெட்டே வந்து ஐநூறு மில்லியன் டாலர். ஆனா இந்தியா மட்டும் நானூறு மில்லியன் டாலர் வந்து உள்ள இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே பேலன்ஸ் நூறு மில்லியன் டாலர் வந்து அவர்கள் கடன் உதவி மூலமா அவர்கள் செய்யறாங்க. ஆக்சுவலா இந்த சிக்ஸ் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் வந்து பிரிட்ஜ் எதற்காகனா, அவர்களுடைய தலைநகர் மாலே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியை இணைப்பதற்காகவும், அதே மாதிரியே மூணு முக்கியமான தீவை இணைப்பதற்காகவும் தான் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த பிரிட்ஜ் வந்து இந்த எல்லா பகுதியும் வந்து கவர் பண்ண போகுது. ஆனா இதுக்கு முன்னாடியே வந்து சைனா ராஜதந்திரமா நாங்கள் உங்களுக்கு மாலத்தீவுக்கு உதவி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டருக்கு அவர்கள் ஒரு சின்ன பிரிட்ஜை கட்டியிருக்காங்க. இந்த பிரிட்ஜ் எதற்காக கட்டியிருக்காங்கன்னா, முக்கியமாக தீவையோ விமான நிலையத்தம் ரெண்டையுமே இணைப்பதற்காக தான் இந்த மாதிரி ஒரு முக்கியமான பிரிட்ஜை சைனா கட்டினாங்க. அதன் பிறகு மிகப்பெரிய பட்ஜெட் அளவில் இந்தியா கட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு தீவுல இருந்து இன்னொரு தீவுக்கு போகணும்னா ஒன்னா படகு மூலமா போகலாம், இல்லைன்னா கடல் விமானத்தின் மூலமா போகலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கு. இந்த பிரிட்ஜு வருங்காலத்துல கட்டினங்காட்டி இதன் மூலமா எளிதா வந்து போறதுக்கு நிறைய உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி மாலத்தீவு மக்கள் வந்து சொல்றாங்க. இந்த பகுதியில கடல் சீற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. அவர்களுக்கு உதவி செய்யலாம் அப்படிங்கிற நோக்கில இந்தியா இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வகுத்திருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய பெயர் என்னன்னா கிரேட்டர் மேல் கனெக்டிவிட்டி. அந்த திட்டத்துக்காக தான் இந்தியா உதவி செஞ்சிருக்காங்க. இந்தியா இன்னொரு முக்கியமான திட்டத்துக்கும் உள்ள இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது கடற்படையில் இருக்க துறைமுகத்தை டெவலப் பண்ணுவதற்காக இந்தியா ஐம்பது மில்லியன் டாலர் வந்து உள்ள இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஐம்பது மில்லியன் டாலர் எதற்காகனா அங்க மெயின்டெனன்ஸ் பார்க்கறதுக்கு, அதே மாதிரி அந்த ஹார்பரை வந்து டெவலப் பண்றதுக்கு, அதே மாதிரி அந்த பகுதி எல்லாமே வந்து ரொம்ப சேஃப்டியா இருக்கணும், கூட்ஸ் போகும்போது எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்தியா அதை உள்ள இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே இந்தியா வந்து ரெண்டு திட்டத்துக்கு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாம இன்னொரு முக்கியமான திட்டத்தை ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அக்டோபர் மாசம் வந்து குடிநீர் மற்றும் சுகாதார திட்டம், இந்த ரெண்டு திட்டத்தையும் மேம்படுத்துவதற்காக இந்தியா உள்ள வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இதனுடைய பட்ஜெட் மட்டும் கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலர் வந்து உள்ள இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா மாலத்தீவுல குடிநீர் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்தது. ஏன்னா அங்க கடல் தண்ணி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா நல்ல தண்ணி, அதாவது குடிக்கிற நீர் வந்து அங்க கிடையவே கிடையாது. அதனால அந்த கடல் நீரை குடிநீர் ஆக்கும் திட்டம் வந்து இந்தியா ஆல்ரெடி வந்து ப்ரொசீட் பண்ணியிருந்தாங்க. அந்த திட்டத்தை வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலா இதன் மூலமா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு தீவுல அங்க இருக்க மக்கள் எல்லாருமே நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த திட்டம் மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரியே பதினேழு தீவுல நிறைய பேர் வந்து அங்க ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படிங்கிறது ஒண்ணு இல்லாம ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு இருந்தாங்க. அதை மேம்படுத்துவதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான திட்டத்துல கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலர் வந்து இதற்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே மாலத்தீவு நம்ம பக்கத்தால இருக்க ஒரு முக்கியமான சின்ன தீவு, அதை நம்ம டெவலப் பண்ண அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இந்தியா இதெல்லாம் உதவி செஞ்சிருக்காங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சைனா வந்து அவர்கள் உதவி செய்யற அப்படிங்கிற பேர்ல கொஞ்சம் கொஞ்சமா கடனை கொடுத்து ரொம்ப அதிகமா கொடுத்து ஒரு காலத்துக்கு மேல கட்ட முடியாத அப்படிங்கிற இடத்துல அவர்கள் வந்து ஈஸியா வந்து மாலத்தீவை விலைக்கு வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்காக தான் உள்ள வந்தாங்க. ஆனா முகமது மொய்சோ வந்து ஆரம்பத்துல வந்து எங்களுக்கு இந்தியாவே வேணாம், எங்களுக்கு சைனா தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு டோட்டலா வந்து மாறி இருக்கு. அதுக்கு காரணம் வந்து மாலத்தீவு வந்து பொருளாதாரத்துல ரொம்ப பின்னடைவை சந்திச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இப்ப ரீசெண்ட் டைம்ல மாலத்தீவுக்கு அதிகமா யாரும் டூரிஸ்ட் போறது கிடையாது. அதுவும் முக்கியமான காரணம் இந்தியா தான். ஏன் இந்தியால என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவினுடைய பிரதமர் வந்து எல்லாரும் லட்சத்தீவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அபிஷியலான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அதனால எல்லாரும் வந்து லட்சத்தீவுக்கு அதிகமா போக ஆரம்பிச்சாங்க, மாலத்தீவு போகல. அதனால பொருளாதாரம் அப்படியே வீழ ஆரம்பிச்சது. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முகமது மொய்சோ வந்து பதவியேற்றாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து முகமது மொய்சோ இந்தியாவே வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் எங்களுக்கு இந்தியாவும் வேணும் சைனாவும் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவை மாத்திக்கிட்டாரு. அதே மாதிரியே அவர் பதவி ஏற்ற உடனேயே இந்தியாவினுடைய இராணுவ அதிகாரிகள் வந்து மாலத்தீவை வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. அதை உள்ள எந்தனையும் இந்தியா கெட் அவுட் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு காரணம் இராணுவ அதிகாரிகள் எல்லாரும் இந்தியாவை விட்டு, அதாவது மாலத்தீவை விட்டு வெளியேறணும், அதுதான் அவர்களுடைய நோக்கம். அங்க இருக்க இராணுவ அதிகாரிகளை வெளியேற்றிட்டு அங்க இருக்க மாலத்தீவு மக்களையே வந்து அங்க வந்து பாதுகாப்பு கொண்டு வந்தார். அந்த அளவுக்கு நிலைமை மாறி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து டோட்டலா மிகப்பெரிய ட்விஸ்டா இருக்கு. அதே மாதிரியே இந்தியா வந்து இந்த உதவி மட்டும் செய்யாம ரெண்டு ஹெலிகாப்டர் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரியே கடல் ரோந்து விமானம் இதையும் வந்து இந்தியா உதவி செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே இந்தியா வந்து அருகில் இருக்க எல்லா நாட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம வந்து எல்லா உதவியும் நம்ம செய்யறதுக்கு தயாரா இருப்பதை வந்து இது நல்லா காட்டுது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கு இந்திய சீன எல்லையில் ஒரு மிகப்பெரிய அடி வந்திருக்கு. அதற்கு காரணம் வழக்கம் போல நம்ம சைனா தான். ஏன் அப்படின்னா இந்தியாவினுடைய முக்கியமான பகுதினா அது லடாக் தான். லடாக்ல ரெண்டு பகுதி, அதாவது கியான் கவுண்டி, அதே மாதிரி கெகாங் கவுண்டி, இந்த ரெண்டு பகுதி வந்து இந்தியாவிலிருந்து தூக்கி நாங்க சைனாவில் சேர்த்துற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய மேப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த மேப் வந்து சைனாவினுடைய சிங்ஜாங் யுகான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மாகாணத்தோட இணைக்க போறதா ஒரு புதிய மேப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா உருவாயிருக்கு. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி வந்து இப்ப மேப்பை வந்து உருவாக்குறாங்க. அதே மாதிரியே வருங்காலத்துல இது வந்து எங்களுடைய பகுதி தான், மேப்லயே இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ரெண்டு பகுதி சேர்த்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து இருக்குது. அவ்வளோ பெரிய பகுதியை எளிதாக வந்து அவர்கள் மேப் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே இது வந்து இந்த மாதிரி மேப்பை சைனாவோட சேர்த்தி உருவாக்குறது இதான் ஃபர்ஸ்ட் டைமான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலயே சைனா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆந்திர பிரதேசத்துல கிட்டத்தட்ட ஆறு பகுதி வந்து சைனாவோட இணைச்சு ஒரு புதிய மேப் ரிலீஸ் பண்ணாங்க. அதே மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ரெண்டாவது முறையா கிட்டத்தட்ட பதினஞ்சு பகுதி வந்து சைனாவோடு சேர்த்தி ஒரு புதிய மேப் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து அவர்கள் வந்து சைனாவோட சேர்த்தி மேப் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து அவர்களுடைய அத்துமீறலை தான் காக்குது. அதே மாதிரியே லாஸ்ட் ஒன் வீக் முன்னாடி சைனா வந்து ஒரு புதிய மேப் வந்து இந்தியாவுக்கு அருகில கட்டுற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து பெரிய பரபரப்பு உண்டாக்குச்சு. அதே மாதிரியே இந்தியாவுக்கு லடாக் பகுதி மட்டும்தான் பிரச்சனையான்னு பார்த்தா சைனாவுனால நிறைய பகுதிகள் இருக்கு. அதுல இன்னொரு முக்கியமான பகுதி எதுதான் ஷாக்சாங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல அது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் தான் இருந்துச்சு.
ஆனா அவர்கள் வந்து பாகிஸ்தான் வழக்கம் போல சைனாட்ட தாரவாத்தி கொடுத்துட்டாங்க. ஆனா இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் சாக்சாம் பகுதி இந்தியாவோடது அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவர்கள் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால அந்த பகுதியில வழக்கம் போல நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கு. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பகுதி அக்ஷய் சின். ஆக்சுவலா இந்த பகுதி வந்து சைனாட்டு இருக்கு. ஆனா இந்தியா வந்து நம்மளோடதா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருஷமா முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இது இன்னொரு பிரச்சனையான பகுதியா பார்க்கப்படுது. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பகுதி சியாச்சின் பாறை. ஆக்சுவலா இந்த சியாச்சின் பகுதி வந்து எப்படின்னா, இப்ப வந்து இந்தியாட்ட வந்து கண்ட்ரோல் இருந்தாலும் ஆனா வந்து சைனா வந்து அவர்களோடது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி நிறைய பகுதிகள் வந்து இந்தியாவுக்கு சீனாவுக்கு நிறைய தகராறா இருந்துட்டே தான் இருக்கு. இது எல்லா பிரச்சனையும் எப்ப முடியுங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you, Jai Hind.